இன்றைய தவக்கால சிந்தனை. இன்றைய சிந்தனையில் நாம் பார்க்க இருப்பது புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வசனம் ஒன்று முதல் பதினைந்து வரையிலான இறை வசனத்தை தெளிவாக தியானிப்போம். இதில் அறச்செயல்கள், தர்மம் செய்தல், இறை வேண்டல் என்ற தலைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போது நாம் தவக்காலத்தில் இருக்கிறோம். அதற்கேற்றாற்போல் அறச்செயல்கள் எப்படி செய்வது என்பது பற்றியும், தர்மம் என்றால் என்ன, அதை நாம் எப்படி செய்ய வேண்டும், நாம் செய்யும் தர்மத்திற்கு ஆண்டவர் நமக்கு எப்படி கைமாறு அளிப்பார் எனவும் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்குகிறது. மேலும் நாம் இறைவேண்டல் செய்யும் பொழுது எப்படி செய்வது, எவ்வாறு இறைவனிடம் நம்முடைய வேண்டுதல்களை வைப்பது, எப்படிப்பட்ட வேண்டலுக்கு பிரதிபலன் அதிகம் என்றும் இன்றைய சிந்தனை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. வாங்க, இறை வார்த்தைக்குள் பக்தியோடு செல்வோம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வசனம் ஒன்று முதல் பதினைந்து முடிய. அறச்செயல்கள். மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணகத் தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. தர்மம் செய்தல். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். இறைவேண்டல்.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்குச் சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆமேன். இந்த இறை வார்த்தை உங்கள் மனதை தொட்டிருக்கும் என நம்புகிறேன். இந்த வார்த்தைகளின்படி அறச்செயல்கள், தர்ம செயல்கள் செய்து நாம் இறைவனை வேண்டும் பொழுது அவருடைய முழு ஆசிர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த தவக்காலத்தை சிறப்பான விதத்தில் மேற்கொள்வோம். ஆமேன்.